ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உண்மையினுடைய தலைப்பானது அர்மகெதோன் தொடங்கும் துல்லியமான காலம் அப்படின்னு தலைப்பின் கீழாக சில காரியங்கள் குறித்து என்ன பண்ண போகிறோம்னா நம்ம யோசிக்க போகிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பரிசுத்த வேதாகமமானது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலத்திலும் நடக்கக்கூடிய காரியங்களை முன்கூட்டியே மிக மிக துல்லியமாக சொல்லி காமிச்சிருக்குது. இன்றைக்கி உலகத்தில் நடக்கக்கூடிய அநேக காரியங்களை பார்த்திங்கன்னா உலக ஜனங்கள் வந்து அவங்களுடைய எண்ணங்கள் அடிப்படையில் பார்த்திங்கன்னா அதை புரிந்து கொள்கிறார்கள், அதை அணுகுகின்றார்கள் சொல்லி நமக்கு தெரியும். அதனால் வேதத்தை நேசிக்கக்கூடிய ஜனங்கள் வேதாகமத்தை தான் முதல்ல கவனிப்பாங்க. அப்போ இதில் சொல்லப்பட்ட காரியங்கள் தான் இன்றைக்கி உலகத்துக்குள்ளாக பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிருக்கின்றது. வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அர்மகெதோன் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வந்து ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா உலகத்துக்குள்ளாக வரப்போகுது அப்படின்றத வேதாகம் நமக்கு வந்து காமிக்குது. எங்கே காமிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷத்தில் 16ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனம் அதை வாசிக்கும் போது, அப்பொழுது எபிரேய பாஷையில் அர்மகெதோன் எனப்பட்ட இடத்திலே அவர்களை கூட்டி சேர்த்தான். அப்போது ஆங்கிலத்தில் ஹீ அப்படின்னு இருக்கும், அவன் பதில் ஹீன்னு இருக்கும். அப்போ இந்த ஒரு காரியத்தை கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். அப்பொழுது எபிரேய பாஷையில் அர்மகெதோன் எனப்பட்ட இடத்திலே அவர்களை கூட்டி சேர்த்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே போடப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போ இதை வந்து அநேகர் வந்து முதல் அட்டம்ப்ட்லேயே பார்த்தீங்கன்னா தவறாக புரிந்து கொள்கிறார்கள். அப்போ அர்மகெதோன் என்பது ஒரு மூன்றாவது உலக யுத்தம், தேர்ட் வேர்ல்டு வார் அப்படின்னு சொல்லி தான் அநேகர் பார்த்தீங்கன்னா அதை கவனிக்கிறாங்க, அநேக இடங்களில் பேசுகிறாங்க. அது மூன்றாவது உலக யுத்தம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்க அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மூன்றாம் உலக யுத்தம் என்கிற ஒரு அடிப்படையே வேதாகமத்தில் கிடையாது. சரி, சில பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும், எந்த வகையில் கிடையாது அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது நல்லா கவனிங்க. முதலாவது ஒரு உலக யுத்தம் வந்துச்சு 1914வது வருஷத்திலிருந்து 4 வருஷங்கள் நடந்தது, 1918 வரைக்கும் நடந்தது. அது ஒன்று. ரெண்டாவது உலக யுத்தம் பார்த்தீங்கன்னா 1939லிருந்து 45 வரைக்கும் 6 வருஷங்கள் நடந்துச்சு. சரிங்களா? இந்த ரெண்டு உலக யுத்தங்களை கவனிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் ரெண்டு மாபெரும் பிரிவுகள் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தாங்க.
ஒன்று பார்த்தீங்கன்னா அலைடு பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கூட்டணி அதிகாரம்ன்றது அலைடு பவர்ஸ், மத்திய அதிகாரம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பவர் அப்படின்றது. அப்போ இந்த கூட்டணி அதிகாரத்தினுடைய ஒரு டீம் யாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதில் மேஜராக வந்து பிரிட்டிஷ் இருந்தாங்க, ரஷ்யா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். நிறைய கண்ட்ரி இருக்காங்க உள்ள, அதுக்குள்ளே இவங்க மேஜராக இருந்தாங்கன்னு சொல்லி கவனிக்கிறோம். அதே மாதிரி இந்த சென்ட்ரல் பவரில் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி இருந்தாங்க ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில், ஆஸ்திரியா ஹங்கேரி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு டீம் இருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ எதுக்காக சொல்ல வந்தேன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது ரெண்டு குரூப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து தான் பார்த்தீங்கன்னா அவங்க யுத்தம் செய்தார்கள். அதே மாதிரி ரெண்டாம் உலக யுத்தத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான குரூப் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஆக்சிஸ் பவர், அப்போ அதே மாதிரி அந்த மத்திய அதிகாரம் சொல்லக்கூடிய வகையில் ஜெர்மனி தலைமையின் கீழாக செயல்பட்டாங்க. அலைடு பவர்ஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மறுபடியும் அங்கே பிரிட்டிஷ், ரஷ்யா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தாங்கன்னு சொல்லி கவனிக்கிறோம். அப்போ இதன் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, உலக யுத்தம் சொன்னால் உலக ராஜ்யங்கள் ரெண்டு பகுதியாக பிரிந்து பார்த்தீங்கன்னா யுத்தம் செய்வாங்க. ஆனால் மூன்றாவது ஒரு யுத்தம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கான அடிப்படை வேதாகமத்தில் இல்லை. ஆனால் அர்மகெதோன் இருக்குது. அப்போது அர்மகெதோன்னா என்ன அர்த்தம் அப்படின்றத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். israel உக்கு எதிராக வரக்கூடிய கடைசி மோதல் தான் அர்மகெதோன். நல்லா வேதாகமத்தை கரெக்டாக வாசித்து பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விஷயத்தில் 16ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது இந்த காரியம் தெரிய வரும். அப்போ அந்த மூன்று முக்கியமான ஒரு ஆப்ஜெக்டை வந்து அங்கே காமிச்சிருப்பார். ஒன்று வந்து வலுசர்பம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மிருகம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கள்ளத்தீர்க்கதரிசி. இது எங்கே வாசிக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷத்தில் 16வது அதிகாரத்தில் 13ஆம் வசனம் வாசிக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்பொழுது வலுசர்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளை கொப்பான மூன்று அசுத்த ஆவிகள் வந்தது. இந்த அசுத்த ஆவிகள் தான் என்ன பண்ணுன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது ஒட்டுமொத்த உலக ராஜ்யங்களையும் israel உக்கு எதிராக என்ன பண்ணுன்னா கூட்டு சேர்க்கும். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. இதை வாசிக்கும் பொழுதே எளிமையாக புரிந்துவிடும். சரிங்களா? வெளிப்படுத்தின விசேஷம் முழுக்க முழுக்க அடையாள பாஷைன்றதை மறந்துடக்கூடாது. அப்போ இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் தெளிவாயிடுச்சு. இந்த மூன்று முக்கியமான காரியங்கள், ஒன்று வந்து வலு சர்பம், மிருகம், கள்ளத்தீர்க்கதரிசி. இந்த மூன்று பேரோட வாயிலிருந்து தவளை கொப்பான அசுத்த ஆவிகள் வெளியில் வருது. இந்த அசுத்த ஆவிகள் தான் ஒட்டுமொத்த ராஜாக்களையும் கன்வின்ஸ் பண்ணி அவர்களை israel தேசத்துக்கு எதிராக அந்த மோதலுக்கு கூட்டிட்டு வராங்க. சரிங்களா? அதனால தான் அதுக்கு பேர் அர்மகெதோன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கு நிறைய வேத ஆதாரங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து இந்த 10 நிமிஷத்தில் பார்க்க முடியாது அப்படிங்க தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. அப்போ அடுத்து பார்க்கும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க.
ஒட்டுமொத்த உலக ராஜ்யங்களும் ஒப்புக்கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது israel உக்கு எதிராக வருவாங்க. ஏதோ ஒரு வகையில் சில ராஜ்யங்கள்லாம் அதை ஏற்றுக்கொள்வார்கள் சொல்லி கவனிக்கிறோம். அப்படி பண்ணும் பொழுது israel உக்கு எதிராக வர போகிறாங்க. இங்கே ரெண்டு குரூப்பு கிடையாது, சரிங்களா? அங்கே குரூப்பாக இருக்கிறாங்க, இங்கே தனியாக israel மட்டும் இருக்கிறாங்கன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது இது வந்து உண்மைக்கும் பொய்க்கும், நீதிக்கும் அநீதிக்கும், தேவனுக்கும் இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானுக்கும் பார்த்தீங்கன்னா இடையில் நடக்கக்கூடிய முக்கியமான ஒரு காரியம் தான் மறந்துடக்கூடாது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தேவனுக்கும் சாத்தானுக்கும் சொல்லும் பொழுது சாத்தான் அந்த அளவுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய வல்லமையை பெறவில்லை. அவனுடைய பொய்யான காரியங்களை இந்த ஒரு சூழல்ல, எந்த சூழல்ல, அர்மகெதோன் சொல்லக்கூடிய சூழல், அந்த சூழ்நிலை பார்த்தீங்க அப்படின்னா israel உக்கு எதிராக திரண்டு வரக்கூடிய மோதல், அதுதான் சூழல். அந்த சூழல்ல இந்த பிசாசனுடைய சகல அதிகாரங்களையும் தந்திரங்களையும் தேவனாகிய கர்த்தர் ஒண்ணுமே இல்லாம நாசம் பண்ணுவார் அப்படின்ற காரியங்களை தான் இந்த அர்மகெதோன் சம்பந்தப்பட்ட காரியத்துல முழுக்க முழுக்க சொல்லியிருக்கார், சரிங்களா? அப்போ இப்ப கேள்வி என்ன பாடத்துல, இந்த அர்மகெதோன் சொல்லக்கூடிய அந்த ஒரு மோதலானது எப்பொழுது துல்லியமாக தொடங்கும் அப்படின்னு ஒரு கேள்வி தான் நம்ம கேட்டிருந்தோம், சரிங்களா? அப்போ இந்த உலக ராஜ்யங்கள் எல்லாமே கன்வின்ஸ் ஆறாங்கன்றதை இப்போ நம்ம படித்தோம் இல்லையா? எங்கே படிச்சிருந்தோம் அதை மறுபடியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்துல 16ஆம் அதிகாரத்துல 14வது வசனம், அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள், அவைகள் பூலோகமெங்குமுள்ள ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்த்தன. சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கூடிய யுத்தத்திற்கு கூட்டி சேர்த்தன. அநேகர் இந்த காரியங்களை காதில் கேட்ட உடனே பிரதர் இங்கேயே யுத்தம் போட்டிருக்கே பிரதர்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால தான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்ட காரியங்களை மிக மிக துல்லியமாக நிதானமாக கவனிக்கணும். இதுக்கு நேரடியான ஒரு பொருள் கிடையாது அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? அப்போது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இதை இன்னொரு வகையில் நீங்கள் நிரூபிக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, இல்லை கேட்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நல்லா கவனிங்க. எசேக்கியேல்ல 38ஆம் அதிகாரம் 39ஆம் அதிகாரம் தான் இந்த ஒரு கடைசி மோதலை குறித்து மிக விரிவாக நம்ம காமிக்கக்கூடிய ஒரு புஸ்தகம், ஒரு அதிகாரம் நமக்கு தெரியும். அதில் இந்த உலக ராஜ்யங்கள்லாம் கன்வின்ஸ் ஆகி ஒத்துக்கொண்டு ஒரே இணக்கமாக வந்து யாருக்கு எதிராக வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாருங்க, எசேக்கியேல்ல 38ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது அதில் நான் அந்த லைன் மட்டும் வாசிக்கிறேன். பற்பல ஜனங்களிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்டு வந்தவர்களின் தேசத்தில் கடைசி வருஷங்களில் வருவாய்.
பற்பல ஜனங்களிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்ட தேசத்துக்கு எதிராக அவர்கள் வருவார்கள் அப்படின்னு சொல்லி வேதாகமம் நமக்கு துல்லியமாக சொல்லுது. நல்லா கவனிங்க, இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய முதலாம் வருகையின் காலப்பகுதியில் அவர் அருமையான ஒரு நியாயத்தீர்ப்பை முன் அறிவித்திருந்தார். மத்தேயில 23ஆம் அதிகாரத்தில் 37ஆம் வசனம், கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்க எவ்வளோ தூரம் மனசு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் மனசாக இருந்தேன், உங்களுக்கு மனசு இல்லை, உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விட பண்ணுறதை அங்கே சொல்லி காமிச்சார். அங்கே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனமானது AD 70வது வருஷத்துல அது நிறைவேறிச்சு. அந்த AD 70வது வருஷத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, ரோமன் எம்பரர் தீத்துராயன் டைட்டஸ் வந்து அந்த israel தேசத்துக்கு எதிராக பார்த்தீங்கன்னா யுத்தம் செய்தார். முற்றிலுமாக தேசமானது தீக்கரையாக்கப்பட்டது. அந்த டைம்ல யூதர்கள் எல்லாருமே தங்களுடைய சுய தேசத்தை விட்டுட்டு எல்லா தேசத்துக்குள்ளேயும் ஓடி போயிட்டாங்க. சரிங்களா? தஞ்சம் அடைந்தார்கள். அப்படிப்பட்ட யூதர்கள் மறுபடியும் திரும்பி வந்தாங்க தேசத்துக்கு. அதனால தான் எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் மிக துல்லியமான வார்த்தையை பயன்படுத்துச்சு நம்ம கிட்ட. என்ன வார்த்தையை? பற்பல ஜனங்களிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்டு வந்தவர்கள் தேசத்தில் தான் நீ வருவ. யாருன்னா இந்த உலக ராஜ்யங்கள். அவங்க யார் தலைமைக்கெல்லாம் வருவாங்க, எப்போ வருவாங்கன்னெல்லாம் இன்னும் வரக்கூடிய காலம் கவனிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, இந்த எல்லா ஜனங்கள் மத்தியிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்டு வந்த அந்த israel தேசத்துக்கு எதிராக, யூதர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த உலக ராஜ்யங்களும் கன்வின்ஸ் ஆகி வருவாங்கன்றது தெளிவுபடுத்திட்டார். சரிங்களா? இப்போ பாடத்தினுடைய கேள்வி மறந்துடக்கூடாது, எப்போ நடக்கும் இந்த காரியம்? அர்மகெதோன் என்பது israel தேசத்துக்கு எதிராக உலக ராஜ்யங்கள் ஒருமனப்பட்டு வரக்கூடிய கடைசி மோதல் அது. இது எப்போ நடக்கும்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அடையாளங்களை வேதத்தை நேசிக்கிறவங்க தயவு செய்து என்ன பண்ணுங்கன்னா பொறுமையாக இருந்து கவனிங்க. உலகத்துக்குள்ள நிச்சயமாக இது நடக்கும். இது பரிசுத்தவேதாகமம். என்ன அடையாளம்? இந்த அடையாளங்கள் நடக்கும் பொழுது நாம் எல்லாரும் புரிந்து கொள்ளலாம் அர்மகெதோன் வரப்போகுது அப்படின்றத. சரிங்களா? என்ன அடையாளம் கவனிக்கலாமா? பாருங்க, வெளிப்படுத்தும் விசேஷத்துல 16ஆம் அதிகாரத்துல 13வது வசனம், அதை நம்ம வாசிக்கும் போது, அப்பொழுது வலுசரபத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து 3 அசுத்தாவிகள் புறப்பட்டு வந்தன. இவ நம்ம கவனிக்க வேண்டிய காரியம், 3 பேர் சேர்ந்துட்டாங்க. யார் 3 பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வசனம் காமிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒன்று வலுசர்பம், ரெண்டாவது மிருகம், மூன்றாவது கள்ள தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி வேதாகமத்தில் காமிக்கப்படுது. இது யார் அடையாளப்படுத்துது அப்படின்றது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு காரியம். இதுல அழகான உண்மைகளை பார்த்தீங்கன்னா நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பார்த்தீங்கன்னா உள்ள வச்சிருக்கிறார். அப்போ இதை நான் ரொம்ப சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிடுறேன். யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அதை நோட் பண்ணீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நாங்கள் உங்களுக்கு விளக்கமாக அதை சொல்கிறோம். சரிங்களா? இந்த வலு சர்பமானது எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, சிவில் கவர்மெண்ட்டு, உலக அரசாங்கங்களை பார்த்தீங்கன்னா அடையாளப்படுத்தி காமிக்குது. எந்த வகையில் சகோதரரே அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரணும் கட்டாயமா, சரிங்களா? அப்படி வரும் பொழுது தானியேல் 7ஆம் அதிகாரத்தில் இதற்கான சாட்சிகள் கொடுக்கப்பட்டிருக்குது, நம்பர் 1, சரிங்களா? ரெண்டாவது, வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரத்திலையும் இதற்கான சாட்சிகள் கொடுக்கப்பட்டிருக்குது, சரிங்களா? அப்போ வேத வாக்கியங்கள் இல்லாம வெறுமனே என்ன பண்ண முடியாதுன்னா யாருமே பேசக்கூடாது, பேசுகிற காரியங்கள் நம்பக்கூடாது, சரிங்களா? இந்த இடத்துல அதிகாரத்தை மட்டும் சொல்லியிருக்கிறேன், வசனங்களை விட்டு வச்சிருக்கிறோம், நீங்கள் கண்டுபிடிங்கன்னு சொல்லி பார்க்குறோம், சரிங்களா? ரெண்டாவது, அப்போ இந்த வலு சர்பமானது சிவில் கவர்மெண்ட்டை அடையாளப்படுத்தி காமிக்குது. அடுத்தது ரெண்டாவது இருக்கக்கூடிய மிருகமானது எதை அடையாளப்படுத்துகின்றது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இன்னைக்கு இருக்கக்கூடிய போப்பு மார்க்கம், பாப்பசி, ரோமன் கத்தோலிக்க சபை, அந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா அடையாளப்படுத்தி காண்பிக்கின்றது. எப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷத்துல 13ஆம் அதிகாரத்துல முதல் பாகத்துல இதற்கான தெளிவுகளை பார்த்தீங்கன்னா மிக துல்லியமாக பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கின்றதை வாசிக்கிறவங்க அழகா புரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ஓகே, அப்போ இந்த மிருகத்துக்கான அடையாளங்களை அதே மறுபடியும் தானியேல் 7ஆம் அதிகாரத்திலையும் காமிக்கப்பட்டிருக்கின்றதையும் நமக்கு வந்து அழகா அதை இசைவாக காமிக்க முடியுன்றதை வேதாகம் காமிக்குது, சரிங்களா? இது ரெண்டாவது. மூன்றாவது காரியம் பார்த்தீங்கன்னா கள்ள தீர்க்கதரிசி. அப்ப இந்த கள்ள தீர்க்கதரிசி யாரை அடையாளப்படுத்துறாங்கன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, புரொட்டஸ்டன்ட் சபைகள், ரோமன் கத்தோலிக்க சபை அல்லாத மற்ற சபைகள், புரொட்டஸ்டன்ட் சபைகள், அவங்க கள்ள தீர்க்கதரிசி, தேவனுடைய வார்த்தைகளை கள்ளத்தனமாக எடுத்து உண்மை மாதிரி பேசக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா சபைகளுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லி காமிச்சார். எந்த வகையில சகோதரரே அப்படின்னு நீங்க வந்து ஒரு எண்ணம் மைண்டுக்குள்ள வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா அதுக்கான சாட்சிகளை உங்கள்கிட்ட கொடுத்துடுறோம், நீங்க வாசிச்சு பாருங்க. 1 யோவான்ல 4ஆம் அதிகாரத்துல 1, 2, 3 வசனங்கள் படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அங்க சொல்லப்பட்டிருக்கும், மாம்சத்துல வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா போட்டிருப்பாங்க. என்ன புரிஞ்சுக்கலாம்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, மாம்சத்தில் வந்த நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ பிதாவாகிய தேவனுடைய குமாரன் அப்படின்னு விசுவாசிக்கணும். அப்போ பிதாவாகிய தேவன் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு உயிர் கொடுத்து உண்டாக்கி இருக்கிறாரு அப்படின்றதான் வேதாகமத்துல மாற்ற முடியாத உண்மை, சரிங்களா? அப்போ அதற்கு மாறாக தான் இந்த புரொட்டஸ்டன்ட் சபைகளும் உபதேசங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அவர்கள் கள்ள தீர்க்கதரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதாகம் காமிக்குது. இந்த 3 பேருமே இன்னும் கொஞ்ச நாள்ல மிக தெளிவாக கூட்டணி அமைப்பார்கள். யாரு? உலக ராஜ்யங்களும் இந்த போப்பு மார்க்கமும், அதாவது ரோமன் கத்தோலிக்க சபையும் இந்த புரொட்டஸ்டன்ட் சபைகளும் 3 பேருமே இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு கூட்டணியை அமைப்பார்கள்.
அவர்கள் வாயிலிருந்து தான் தவளைக்கொப்பான அசுத்தாவிகள் வெளியே வரும். அப்போது இன்னைக்கு இந்த சிவில் கவர்மெண்ட்டும் சரி, ரோமன் கத்தோலிக்க சபையும் சரி, புரோட்டஸ்டன்ட் அமைப்பும் சரி, மூன்று பேருமே அசுத்தமான காரியங்களை பேசக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதாகமம் மிக துல்லியமாகவும் தெளிவாகவும் காமிக்குது. இவங்க எப்போ ஒன்றா சேர்றாங்களோ, சேர்ந்து இந்த மூன்று பேரோட வாயிலிருந்து வரக்கூடிய, அதாவது சிவில் கவர்மெண்ட்லேருந்து தவறான கொள்கைகள், இந்த மிருகம், கள்ளத்தீர்க்கதரிசி, இவங்க வாயிலிருந்து பார்த்தீங்கன்னா தவறான உபதேசங்கள், இந்த காரியங்கள் எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது ஒட்டுமொத்த உலக ராஜாக்களை, ராஜ்யங்களை என்ன பண்ணா அது கன்வின்ஸ் பண்ணும், ஏற்றுக்கொள்ள வைக்கும். என்ன ஏற்றுக்கொள்ள வைக்கும்னு சொல்லி கவனிக்கும் பொழுது israel உக்கு எதிராக போகலாம் அப்படின்ற ஒருமனப்பாடு பார்த்தீங்கன்னா இந்த தவறான காரியங்கள் மூலமாக உள்ள வர ஆரம்பிச்சிடும். அப்படி வரும்பொழுது தான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா israel உக்கு எதிராக போவாங்க. அதுதான் அர்மகெதோன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா வெகு விரைவில் இந்த உலகத்துக்குள்ளாக வரப்போகுதுன்னு சொல்லி கவனிக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதனால நாம உண்மையான சத்தியத்தை தெரிந்து கொண்டு தேவனுடைய கிருபைக்குள்ளாக நாம ஓடி ஜெயிக்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.